கொன்னகர் இது கொல்கத்தால இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருக்க ஒரு சின்ன டவுன். இந்த டவுன் ஹூக்ளி டிஸ்ட்ரிக்ட்ல தான் இருக்கு. இன்ஃபேக்ட் இந்த டிஸ்ட்ரிக்டோட முனிசிபாலிட்டியே இந்த டவுன் தான். இப்ப சென்னையை சுத்தி இருக்க புறநகர் பகுதிகள் மாதிரி கொன்னகரும் கொல்கத்தாவை சுத்தி இருக்க ஒரு புறநகர் பகுதின்னு வச்சுக்கலாம். இந்த பகுதியில இருக்க ஒரு ஏரியா தான் ஆதர்ஷ் நகர். ஆதர்ஷ் நகர்ல தான் பிரியா சர்மா அப்படின்ற ஒரு பொண்ணு வசிச்சு வராங்க. சில வாரங்களுக்கு முன்னாடி, இன்னும் எக்ஸாக்டா சொல்லணும்னா பிப்ரவரி பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சாயந்தரத்துக்கு அப்புறமா அவங்களோட பக்கத்து வீட்டுல டிவி சவுண்ட் ரொம்ப அதிகமா இருக்கிறத நோட்டீஸ் பண்றாங்க. பிளஸ் அவங்களோட பக்கத்து வீட்டு நாயும் ஒரு வியர்டான சவுண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதுவும் ரொம்ப நேரமா அந்த டிவி சத்தமும் அந்த பக்கத்து வீட்டு நாயான ஷேடோவோட வியர்டான சவுண்டும் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கு. இந்த பக்கத்து வீட்டுல யார் வசிக்கிறான்னா பிரியா சர்மாவோட ரிலேட்டிவ்ஸ் தான் வசிக்கிறாங்க. அதுவும் இந்த சமயத்துல எல்லாம் அந்த வீட்டுல இருக்க பெரியவங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போயிருப்பாங்க. அந்த வீட்டுல வசிச்சு வந்த எட்டு வயசு பையன் மட்டும் தான் தனியா இருப்பான். சோ அந்த பையன் தான் டிவி வால்யூமா அதிகமா வச்சுட்டு கேட்டுட்டு இருக்கான் போல. வீட்டுல பெற்றோர்கள் இல்லாததுனால நல்லா கூத்தடிச்சிட்டு இருக்கான் போல. மண்டையிலேயே ரெண்டு தட்டு தட்டி வால்யூமை கம்மி பண்ணிட்டு வரலான்னு தான் பிரியா அந்த வீட்டுக்குள்ளேயே போறாங்க. வீட்டுக்குள்ள போன பிரியா அவங்க பார்த்த காட்சியை பார்த்து அலற ஆரம்பிச்சாங்க. சுத்தி இருக்க நெய்பர்ஸ் எல்லாரையும் கத்தி கூப்பிட ஆரம்பிச்சாங்க. இன்ஃபேக்ட் சுத்தி இருக்க நெய்பர்ஸாலேயே அந்த காட்சியை பார்க்க முடியல, பெரியவங்களாலேயே அடல்ட்டாலேயே இந்த காட்சியை டைஜஸ்ட் பண்ண முடியல. அது மட்டும் இல்லங்க, போலீஸுக்கே அந்த காட்சி தூக்கி வாரி போட்டுச்சு, டாக்டர்ஸையே மிரள வச்சது. இன்ஃபேக்ட் இந்த ஏரியால இருந்த லோக்கல் பிஜேபி பொலிட்டீஷியன் இந்த கேஸை நீங்க சீக்கிரமா சால்வ் பண்ணலனா எங்களோட கட்சி ப்ரொடெஸ்ட் பண்ணும்னு சொன்னாரு. ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. பங்கராஜ், சாந்தா சர்மா இவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு திருமணம் ஆச்சு. இவங்க பினான்சியலி வெல் செட்டில்டுலாம் இல்ல, சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்தவங்க தான் பங்கராஜும் சாந்தா சர்மாவும். இவங்களுக்கு திருமணமாகி நான்கு வருடங்கள் கழிச்சு தான் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் ஒரு பையன் பிறக்கிறான். அந்த பையனுக்கு இப்போ எட்டு வயசு. நான் ஏற்கனவே சொன்னல, இவங்க பினான்சியலி வெல் செட்டில்டு ஃபேமிலிலாம் இல்ல, பிளஸ் ஒரு பையன் வேற இருக்கான். அதனால இன்றைய சூழலுக்கு ரெண்டு பேரும் வேலை செஞ்சாதான் குடும்பத்தை ரன் பண்ண முடியும், அவங்களோட பொருளாதார தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்ய முடியும், பையனுக்கும் ஒழுங்கான எஜுகேஷனை கொடுக்க முடியும். சோ பங்கராஜ் ஒரு பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ல வேலை செஞ்சுட்டு இருக்காரு. சாந்தா சர்மா ஒரு ரெஸ்டாரண்ட்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பையன் ஸ்கூல் முடிச்ச பிறகு இவங்க லோக்கல்ல ஒரு வண்டிக்கு சொல்லி விட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பையனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விட்டுருவாங்க. அது ஒரு பூல்டு கார் தான். பையன் மட்டும் அந்த வெஹிக்கல்ல தனியா வரப்போறது இல்ல, மத்த குழந்தைங்களோட சேர்ந்து தான் வரப்போறான். பையனுக்கு தேவையான உணவு எல்லாமே வீட்லயே இருக்கும். ரெண்டு பேரும் வேலையை முடிச்ச பிறகுதான் பையனை வீட்டுக்கு வந்தே சந்திப்பாங்க. இந்த மாதிரியான சூழல்ல தான் பிப்ரவரி பதினாறாம் தேதி இந்த பையனோட கசினான பிரியா சர்மா இந்த வீட்டுக்குள்ள நுழையும் போது ஒரு கொடூரமான காட்சியை பாக்குறாங்க. இந்த பையனோட ரூம்ல இந்த எட்டு வயசு பையன் கொடூரமா கொல்லப்பட்டிருக்கான். அதுவும் அவங்க பார்த்த காட்சி என்னன்னா, அந்த பையனோட தலை நசுக்கப்பட்டு அந்த தலைக்கு மேல ஒரு செங்கல் வைக்கப்பட்டிருக்கு. உடம்பு ஃபுல்லா காயம். அந்த எட்டு வயசு பையன் உடம்பு ஃபுல்லா காயம், ரூம் ஃபுல்லா ரத்தம் தெரிச்சிருக்கு. போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர்ஸும் ஃபாரன்சிக் டீமும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பையனை வீட்டுல கிடைக்கிற எல்லா ஐட்டத்தையும் வச்சு அடிச்சு கொண்டிருக்காங்க. இரும்பு ராடால பல முறை தலையில அடிச்சிருக்காங்க. செங்கல், சாமி சிலை, கற்களால உருவாக்கப்பட்ட சாமி சிலை, அதுவும் முக்கியமா கணேஷாவோட சிலையால தலையிலேயே அடிச்சிருக்காங்க. வீட்டுல இருந்த வெஜிடபிள் நைஃப் எடுத்து இந்த சின்ன பையனோட கைகள்ல இருக்க நரம்புகளை கட் பண்ணியிருக்காங்க, வெயின்ஸை கட் பண்ணியிருக்காங்க. உடம்பு முழுக்க கொலை வெறியில கத்தியால குத்தி இருக்காங்க. எந்த அளவுக்குன்னா அந்த கத்திய வளைஞ்சிருக்கு. பிரியா சர்மா அந்த குழந்தைய பார்த்த உடனே நெய்பர்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்களே. உடனே நெய்பர்ஸ்லாம் என்ன பண்றாங்கன்னா பக்கத்துல உத்தர்பரால இருக்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த குழந்தையோட உடலை செக் பண்ண டாக்டர்ஸ்லாம் மிரண்டு போறாங்க. அந்த குழந்தை ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போதே இறந்து தான் வந்துச்சுன்றத சொல்லிடுறாங்க. இந்த கிரைம் ரொம்ப ப்ரூட்டலா இருக்கிறதுனால இந்த ஏரியா மக்களே பயப்பட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த வழக்கோட பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன்ல யார் கொலையாளின்னே போலீஸ்க்கு தெரியல. போலீஸ்க்கு எக்கச்சக்க பேர் மேல டவுட் இருந்தது. ஒருவேளை குழந்தைய கூட்டிட்டு வந்து விட்டு அந்த கார் டிரைவர் ஏதாவது பண்ணியிருப்பாரோ, இல்ல வேற யாருன்னா ஏதாவது பண்ணிருப்பாங்களோன்னு போலீஸ்க்கு இந்த கேஸ்ல எக்கச்சக்க டவுட் இருந்துச்சு. சுத்தி இருக்க நெய்பர்ஸ விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பையன் ரொம்ப நல்ல பையன், யாருக்கிட்டயுமே கோவப்பட்டு கூட எதுவும் பேச மாட்டான், அமைதியா தான் இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. இதே அந்த பையனோட அப்பா என்ன சொல்றாருன்னா, போன வாரம் தாங்க என் பையனுக்கும் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற இன்னொரு பையனுக்கும் சண்டை வந்துச்சு. இந்த பையன் நாலாம் கிளாஸ் தான் படிக்கிறான். ஆனா அப்ப அதை நான் பெரிய பிரச்சனையா கண்டுக்கல, சின்ன பசங்க ஏதோ சண்டை போடுறாங்கன்னு சொல்லி விட்டேன். ஆனா இப்போ எனக்கு அந்த சண்டைய அப்படியே விடணுமான்னு தெரியலன்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் போலீஸ்க்கு என்ன தாட்டுனா, அந்த வீட்லயே ஷேடோன்னு ஒரு நாய் இருக்கு. அந்த நாய் ஏன் கொலை நடந்த சமயத்துல பெருசா கத்தல? அது மட்டும் இல்லாம இவ்வளவு புரூட்டலான மர்டர்ல கண்டிப்பா கொலைகாரனோட உடல் ஃபுல்லா ரத்தம் தெரிச்சிருக்கும். சோ அவ்வளவு ரத்த கரைகளோட துணியோட கொலைகாரன் வெளியே போயிருந்தா கண்டிப்பா ஒரு விட்னஸா தான் இருந்திருக்கும். அதனால எப்படி கொலைகாரன் இவ்வளவு புரூட்டலான மர்டரை பண்ணிட்டு பட்ட பகல்ல எஸ்கேப் ஆனான்றதே போலீஸ்க்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருந்தது. அண்ணா ஏற்கனவே சொன்ன மாதிரி இறந்தது ஒரு குழந்தைன்றதுனால, பிளஸ் இது ஒரு புரூட்டல் மர்டர்ன்றதுனால அந்த ஏரியா லோக்கல் பொலிட்டீஷியன்ஸ் கிட்ட இருந்து போலீஸ்க்கு பிரஷர் வர ஆரம்பிச்சது. பிஜேபி பொலிட்டீஷியன்ஸ் கொல்கத்தாவோட புறநகர் பகுதிகளில் நிறைய ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸ் சுத்திட்டு இருக்கானுங்க, அவனுங்க தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கானுங்க. அது தெரிஞ்சுமே இந்த பகுதிகள்ல எல்லாம் போலீஸோட பேட்ரோல் ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அதனால நீங்க சீக்கிரமே குற்றவாளிகளை பிடிக்கலன்னா நாங்க கண்டிப்பா ப்ரொடெஸ்ட் பண்ணுவோம், இதற்கெல்லாம் காரணம் மம்தா அவர்களுடைய கவர்மெண்ட் தான் ஒரு சைட் பிஜேபி பிரஷர் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால இந்த கிரைம் நடந்த கொன்னா நகருக்கு பக்கத்துல இருக்க சிட்டி எதுனா சந்தன் நகர் தான். இந்த சந்தன் நகர் கமிஷனரேட்ல இருந்து ஒரு டீமை உருவாக்குறாங்க. அந்த டீமுக்கு உதவவே ஒரு ஃபாரன்சிக் டீமை உருவாக்குறாங்க. இந்த ஃபாரன்சிக் டீம்ல மட்டும் அஞ்சு பேர் இருக்காங்க. இந்த டீம் அந்த வீட்டையே சீல் பண்றாங்க. இந்த வீட்டுல இருக்க ஒவ்வொரு பொருளையும் கலெக்ட் பண்றாங்க. அந்த பையனை கொலை பண்ண பயன்படுத்தப்பட்ட செங்கற்கள், இரும்பு ராடு, நைஃப், விநாயகர் சிலைன்னு எல்லா பொருட்களையும் பக்காவா கலெக்ட் பண்ணி அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த கிரைம் சீனை அனலைஸ் பண்ண கிரிமினாலஜிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கொலையை பார்க்கும் போது கண்டிப்பா ஒரு சாதாரண ஆள் இதை பண்ணியிருக்க முடியாது, ஒரு சைக்கோபாத் தான் இதை பண்ணியிருக்கணும். அண்ட் ரெண்டாவது விஷயம், சுத்தி இருக்க சர்க்கம்ஸ்டன்சஸ் எல்லாம் வச்சு பார்க்கும் போது இந்த குழந்தைக்கு பர்சனலா தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் தான் இந்த கொலையை செஞ்சிருக்கணும் அப்படின்னு கிரிமினாலஜிஸ்ட் சஜஸ்ட் பண்றாங்க. இது மட்டும் இல்லாம போலீஸ் அந்த ஏரியாவோட சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணும் போது அவங்களுக்கு என்ன தெரிய வந்ததுன்னா, கொலை நடந்த சமயத்துல அந்த வீட்டுக்குள்ள வேற ஒரு லேடி இருந்திருக்காங்க. சோ அந்த லேடி யாருன்னு போலீஸ்க்கு தெரியல. ஒருவேளை இந்த லேடி யாருன்னு இந்த குழந்தையோட பெற்றோர்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம்ல, பங்கராஜுக்கும் சாந்தா சர்மாக்கும் தெரிஞ்சிருக்கலாம்ல. அதனால அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க போலீஸ். இந்த விசாரணையில போலீஸ்க்கு என்ன தெரிய வருதுன்னா, கொலை நடந்த சமயத்துல இந்த வீட்டுக்குள்ள இருந்த லேடியோட பேரு இஃபாத் பர்வீன். பர்வீனும் சாந்தா சர்மாவும் ரொம்ப நாளாவே ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் எப்போ சாந்தா சர்மாக்கு திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியில இருந்தே ஃப்ரெண்ட்ஸ். இவங்க ரெண்டு பேரும் வேற வேற மதங்களை சேர்ந்தவங்களா இருந்தாலும் மதம் இவங்களை பிரிக்கல. உண்மையை சொல்லணும்னா ரெண்டு பேருமே பயங்கர திக் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. நிறைய வாட்டி பர்வீனும் சாந்தா சர்மாவும் ஒன்னா சேர்ந்து கோவில்களுக்கு போவாங்களாம், நிறைய நேரம் போன்ல பேசுவாங்களாம், அடிக்கடி வெளியே போவாங்களாம். இந்த ஃப்ரெண்ட்ஷிப் கல்யாணத்துக்கு பிறகும் தொடர்ந்து இருக்கு. ஆக்சுவலா பர்வீன் ஒரு பொண்ணுன்றதுனால சாந்தா சர்மாவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் பெருசா இதை கண்டுக்கல. அண்ட் ரெண்டு பேரும் அடிக்கடி சேர்ந்து கோவிலுக்கு தானே போறாங்க அப்படின்றதுனால இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை ஒரு பெரிய பிரச்சனையா கண்டுக்கிறது இல்ல. ஆனா பங்கராஜ் என்ன சொல்றாருன்னா, இவங்க ரெண்டு பேரும் நடுராத்திரி வரைக்கும் பேசுவாங்களாம், சில சமயம் வெளியூர்ல இருக்க கோவில்களுக்கும் ட்ரிப் போவாங்களாம். இன்ஃபேக்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பர்வீனுக்கு திருமணம் ஆகுது. பர்வீனுக்கு திருமணமான பிறகும் சாந்தா சர்மாவும் பர்வீனும் க்ளோஸா தான் இருக்காங்க. அது பர்வீனோட கணவருக்கு பிடிக்கல. பர்வீன் அவரோட கணவரை விட்டே வந்துடுறாங்க, தனியா வாழ்றாங்க. ஆனா சாந்தா சர்மாவோட கான்டாக்ட அவங்க விடல. அப்பயும் அவங்க சாந்தா சர்மாவோட தான் அதிகமா பேசுறாங்க, அவங்களோட தான் அதிகமா பழகுறாங்க, வெளியே போறாங்க. இன்ஃபேக்ட் பர்வீனோட வீடு கொல்கத்தால இருக்கு. அங்க இருந்து கொன்னா நகருக்கு வந்து சாந்தா சர்மாவை பார்ப்பாங்களாம். சில நேரங்கள்ல சாந்தா சர்மா, பர்வீன், அவங்களோட பையன் மூணு பேருமே ஒன்னா சேர்ந்து வெளியே போவாங்களாம். போலீஸ்க்கு கிடைச்ச இந்த டீடைல்ஸ் வந்து அவங்களுக்கு லைட்டா உறுத்த ஆரம்பிச்சது. அண்ட் சாந்தா சர்மாவோட மொபைல் நெட்வொர்க்கை செக் பண்ணும் போது போலீஸ்க்கு என்ன தகவல் கிடைச்சதுன்னா, சாந்தா சர்மா அந்த நேரத்துல, கொலை நடந்த நேரத்துல அவங்க ரெஸ்டாரண்ட்ல இல்ல, அவங்களோட வீட்டுல தான் இருந்திருக்காங்க. இந்த டேட்டாஸ் எல்லாம் அடிப்படையா வச்சு சாந்தா சர்மாவை விசாரிக்கிறாங்க போலீஸ். அப்பதான் இந்த வழக்கோட உண்மையே வெளியே வருது. சாந்தா சர்மா என்ன சொல்றாங்கன்னா, அவங்களும் பர்வீனும் வெறும் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இல்ல, they were in a relationship. அதுவும் எமோஷனலான ரிலேஷன்ஷிப் பிளஸ் பிசிக்கலான ரிலேஷன்ஷிப். ரெண்டு பேரும் அடிக்கடி உடலுறவு கொள்வாங்களாம். சுத்தி இருக்க சமூகம் இதை ஒத்துக்காதுல, அதனால அந்த சமூகத்துக்காக இந்த ரெண்டு பேரும் தனித்தனியா திருமணம் செஞ்சிருக்காங்க. திருமணம் செஞ்சுக்கிட்டாலும் அவங்களுக்குள்ள இருக்க காதல்னால, ஈர்ப்புனால அடிக்கடி சந்திச்சுக்கிட்டு உடலுறவுல ஈடுபட்டு வந்திருக்காங்க. எந்த அளவுக்குன்னா பர்வீன் அவங்களோட கணவரே விட்டு போனாலும் அவங்க கவலைப்படல. அவங்க சாந்தா சர்மாவை தான் அவங்க கணவரை விட முக்கியமானவங்களா கருதுறாங்க. இந்த சூழல்ல தான் பிப்ரவரி பதினாறாம் தேதி இந்த குழந்தை வீட்டுக்கு வரான். அவங்க அம்மாவும் பர்வீனும் உடல் உறவுல ஈடுபடுற காட்சியை பாத்துறான். இந்த காட்சியை பார்த்த உடனே பர்வீனும் சாந்தா சர்மாவும் எங்க இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சிருமோன்னு நினைச்சு பயப்படுறாங்க. பர்வீன் இந்த குழந்தைய செங்கற்களால அடிச்சும், இரும்பு ராடால அடிச்சும், கத்தியால குத்தியும், விநாயகர் சிலையை வச்சு தலையிலே தொடர்ந்து அடிச்சும் கொலை பண்றாங்க. இந்த கொலைக்கு சாந்தா சர்மாவும் உடந்தையா இருந்திருக்காங்க, பர்வீனுக்கு உதவி இருக்காங்க. ஈவன் பர்வீன் அவங்க மேல டவுட் வரக்கூடாதுன்றதுக்காக கொலை நடந்த அடுத்த நாள் சாந்தா சர்மா வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி நடிச்சிருக்காங்க. இதற்கு பிறகு போலீஸ் சாந்தா சர்மாவையும் அரெஸ்ட் பண்றாங்க. கொல்கத்தாக்கு போய் பர்வீனையும் அரெஸ்ட் பண்றாங்க. சி இந்த வழக்குகள்ல இருக்க பிரச்சனை என்னன்னா, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்படி இந்த சமூகத்தை ஃபேஸ் பண்றது அப்படின்ற பயத்திலேயே கொலைகளை செய்யறாங்க. இப்ப பர்வீனோ சாந்தா சர்மாவோ பாத்தீங்கன்னா அவங்களோட பின்னணியில எந்த கிரைம் ரெக்கார்ட்ஸும் கிடையாது. ஆனா சாந்தா சர்மா அவங்க பெற்றெடுத்த குழந்தையே கொலை பண்ண தயாரா இருக்காங்க. ஏன்னா அவங்களால இந்த சொசைட்டியை ஃபேஸ் பண்ண முடியல. ஆனா இப்ப யோசிச்சு பாருங்களேன், சப்போஸ் அந்த பையன் அந்த விஷயத்தை வெளியே சொல்லி இருந்தாலும் சாந்தா சர்மாவை பத்தியும் பர்வீனை பத்தியும் மிஞ்சி மிஞ்சி போனா இந்த குடும்பத்துக்கு தெரிஞ்சிருக்குமா, அவங்களோட தெருவுல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? ஆனா இப்போ நாட்டுக்கே தெரியுது. தமிழ்நாட்டுல இருக்க யாரோ ஒருத்தன் இவங்கள பத்தி பேசிட்டு இருக்கான், இன்னும் கொஞ்சம் போச்சுன்னா வெளிநாட்டுல இருக்கவன் பேசிட்டு இருப்பான். இப்ப மட்டும் நீங்க எப்படி சொசைட்டியை ஃபேஸ் பண்றீங்க? சி ஆண்களோ பெண்களோ யாரா இருந்தாலும் சரி, இல்ல ஒரே பாலினத்தை விரும்புறவங்க இருந்தாலும் சரி, எப்பவுமே ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஏமாத்திட்டு இன்னொரு அஃபேர்ல இருக்காதீங்க. அது பிரச்சனையில தான் கொண்டு போய் முடியும். அது என்னைக்கு இருந்தாலும் உங்க தலை மேலதான் விடியும். அண்ட் சொசைட்டிக்காக பயந்து நான் கொலைன்னு சொல்ல, என்னைக்குமே ஒரு கிரைமை பண்ணாதீங்க. ஏன்னா அந்த கிரைமை பண்ணி நீங்க மாட்டினீங்கன்னா உங்களோட சுச்சுவேஷன் இன்னும் வேர்ஸா இருக்கும். உங்க மானம் மட்டும் இல்ல, உங்களோட பெத்தவங்க குடும்பத்தோட மானமும் சேர்ந்து தான் பறக்கும். யோசிச்சு பாருங்க. இப்ப பங்கராஜ் என்னோட மனைவிக்கும் அவளோட தோழிக்கும் தூக்கு தண்டனை தான் தீர்ப்பா தரணும்னு கோர்ட்ல அழுதுட்டு இருக்காரு. இப்படி ஒரு சுச்சுவேஷன் ஃபேமிலிக்கு தேவையா? என்னைக்குமே ஒரு ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் கிரைம் ஆகாது. அதை தான் இந்த வழக்கம் சொல்லுதுன்னு நான் நம்புறேன். இது என்னோட கருத்து தான். உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நான் கண்டிப்பா ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.